Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஃபிஷ் வறுவல் தான். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மீன் தான் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். இந்த மீன் நேம் என்னன்னு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாதியை குழம்பு வைக்கிறதுக்காகவும் பாதி பீசஸை வந்து மீன் வறுவலுக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, நாலு வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எம் எம்டியாக இருக்க மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணிவிட்டு இதோடு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், இதோடு வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஃபிஷ் ஃப்ரை பவுடர் ரெண்டு ஸ்பூன், இதோட லெமன் ஜூஸ் புழிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இந்த மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா மசாலா எல்லா சைடும் அப்ளை வர அளவுக்கு எல்லா மீன்லேயும் நல்லா அப்ளை பண்ணி அப்படியே ஒரு டென் மினிட்ஸுக்கு ஊற விட்டுருங்க. டென் மினிட்ஸ்ன்னு இல்லை, அதை வச்சு நம்ம வேலைகளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா ஆயில் விட்டுக்கோங்க. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது மேலே கருவேப்பிலைகளை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஃப்ளேவருக்காக தான் போடுறது. இப்போ கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஆயில் இப்போ விட வேணாம், நம்ம சுற்றி விட்டுருக்க ஆயிலே நிறைய இருக்கும், அந்த ஆயிலே போதுமானது. இப்போ இந்த மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை ப இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து எல்லாருக்குமே டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நான் அடுக்கி வச்சிட்டேன். இப்போது வந்துட்டு மீதமுள்ள மசாலாக்களை எடுத்து ஒவ்வொரு மீன் மேலேயும் ஃபுல்லாக எடுத்து அப்ளை பண்ணி வச்சிடணும். நல்லா மசாலாவோடு சேர்ந்து நம்ம சாப்பிடல தான் வந்து அந்த மீனோட டேஸ்ட்டே நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு கொண்டு வரணும். இப்போ வந்து ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வேகட்டும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மீன் துண்டுகளையும் இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புன்னு எல்லா மீன் துண்டுகளையும் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் நல்லா திருப்பி விட்ருங்க. திருப்பி விட்டுட்டு அந்த அதில் ஊற்றிருக்க எண்ணெய் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தோசைக்கல்லை இப்படி இப்படி ஆட்டினீங்கனாலே எல்லா சைடும் வந்துட்டு அந்த ஆயில் அப்ளை ஆயிரும். அதுக்கு மேலே ஆயில் பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க.
இப்போ டபுள் சைடு திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும், நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எல்லா சைடும் திருப்பி திருப்பி விட்டு எல்லா சைடுமே நாலு பக்கமுமே வேக விடுங்க. இப்போ வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், சுவையான மீன் வறுவல். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவோடு அந்த ஃபிஷ்ஷை எடுத்து சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.